அறிவு வழி காணொளி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அனைவருக்கும் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி ஐயா அவர்களினுடைய 93வது பிறந்த நாள் வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எண்ணுந்தோறும் எண்ணுந்தோறும் எமதருமை தமிழர் தலைவரை என்னுள் இமயமலை போல் எழுந்தெழுந்து எட்டிப் பார்க்கிறது வியப்பு. அண்ணாவின் கலிங்கராணி கதாபாத்திர பெயரால் திராவிடமணி ஆசிரியரால் வீரமணியாகி பட்டாசாய் பகுத்தறிவு சரவெடி சிட்டாக ஊர் ஊராய் சிதறவிட்ட சாரங்கபாணி. பார்த்தோரும் பள்ளி தோழரும் வாய்ப்பிழந்த சேதி. வாழ்நாள் வாய்தா வக்கீல் தொழிலுக்கு வாங்கி ஊதியம் இல்லாமல் ஊருக்கு உழைக்க வந்த ஊரறியா நீதி. அப்பப்பா அரிய வகை தொண்டென்று ஆசிரியரை முதன் முதலில் அறிவோர் ஆடித்தான் போகின்றனர் சற்று. ஆயிற்று 83 ஆண்டுகளுக்கு மேல் 9இல் தொடங்கிய ஓட்டம். எண்ணத்தில் எழுத்தில் பெரியார், பேச்சில் விடும் மூச்சிலெல்லாம் பெரியார், எடுக்கும் அடியிலும் அடுத்தொரு நொடியிலும் பெரியார் பெரியார் பெரியார். எதிர்ப்புகள் வழிநெடுக மோதியதன்றி என்ன சுகம் இவர் கண்டார்? எதை எதிர்பார்த்திவர் சுழன்றார்? தன்மானம் காக்க தமிழ்மானம் காக்க தன் நாள் பொழுதும் இந்த பெரியாரை தன் தலைக்குள் தூக்கி இவர் சுமந்தார். நடுங்கினாரில்லை ஒடுங்கினாரில்லை, மக்கள் நலனே நினைப்பன்றி வேறில்லை. அவரால் நன்மை பெற்றோரும் அவரை அறிந்திருக்கவில்லை. நடிகர்களை அடையாளப்படுத்தும் நாடு நல்லவர்களை எளிதில் காட்டுவதில்லை. பாடுபட்டவனை எண்ணாமல் பசியாறினாலும் தன் பணியை உழவன் நிறுத்திக் கொள்வதில்லை என பதிலுரைத்துவிட்டு வழக்கம் போல் பணி தொடர்கிறார். பெரியாரை பற்றி கொள்ள, சுயமரியாதை இன்னதென்று சூடிக்கொள்ள இளைஞர்கள் ஆசிரியரை தொடர வேண்டுமென்றே சேர்த்து வைத்த நம் ஏக்க குவியலுக்குள் பூ பூத்த காலம் இது பொற்காலம். பெரியார் பிறந்த நாள் சமூக நீதி நாள். அனைத்து ஜாதியினரும் பெண்களும் அர்ச்சகர். பெரியாரின் சிந்தனைகள் பல மொழிகளில் மொழிபெயர்ப்பு. நாடாளுமன்றத்தில் பெரியார் பற்றிய பேச்சு. இந்திய தலைவர்கள் பெரியாரை படிக்கும் முனைப்பு. உலக நாடுகளில் பெரியார் கருத்தாக்கம் ஊடுருவல். இந்த ஸ்டாலின் ஆட்சியும் பெரியாருக்கே காணிக்கை என்ற பிரகடனம். இத்தனையும் கண்டுவிட்டார் ஆசிரியர் அகவை 93இல் அடிவைக்கும் இந்நாளில்.
அனைத்து கட்சியினரும் விரும்பி சூழ்கின்றனர். அமைச்சர்களெல்லாம் அறிவுரை அறவுரை பெறுகின்றனர். தகைசால் தமிழர் என்று தமிழ் நிலம் உச்சிமோந்து உவக்கிறது. காணும் கருஞ்சட்டை தோழர்களின் உள்ளம் இன்பக் கண்ணீர் தானாய் உகுக்கிறது. இதைத்தானே நாங்கள் எதிர்பார்த்தோம். எம் தலைவரின் உழைப்பை உலகறிய வேண்டும் என்பதற்கு தானே நாங்கள் ஏங்கிக் கிடந்தோம். ஆனால் அவரோ பெரியாரின் மாணவராயிற்றே. பாராட்டுகளை காதில் போட்டுக்கொள்கிறவரா? கண்ணி வெடி கண்டறிய களத்தில் முன் நிற்கிறார். இளைஞர்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். மகளிர் பங்களிப்பு தேவை என்கிறார். அடுத்தடுத்த பயணத்திற்கு நாள் குறிக்கிறார். அதோ புது ஊர்தி புறப்பட்டு விட்டது. ஆம், எம் தலைவர் அப்படித்தான். அவருக்குள் இருப்பவர் பெரியார்தான். அவர் அசைவில் அசைபவர் பெரியார்தான். அதோ புது ஊர்தி புறப்பட்டு விட்டது. ஆம், எம் தலைவர் அப்படித்தான். அவருக்குள் இருப்பவர் பெரியார்தான். அவர் அசைவில் அசைபவர் பெரியார்தான். அனைவருக்கும் நன்றி.